விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
இப்போ இந்த உலக நாடுகளுடைய யுத்தம் காரணமாக அணு ஆயுத தாக்குதல் வரைக்கும் போக போறோம் என்ற எச்சரிக்கைகள் காரணமாக எரிபொருளுடைய விலை சர்வதேச சந்தையை பொறுத்தவரையில் இடையிலான அதிகமாயிட்டு இருக்கு.
ம்
அப்போ சர்வதேச சந்தையில விலை அதிகமாகுதுண்டா, அதனுடைய விலை உயருதுன்றா, இலங்கையில அதனுடைய விலையை கட்டுப்படுத்துறது சம்பந்தமான பலவிதமான யோசனைகள்ல ஆரம்பத்தில் ஈடுபட வேண்டும். அப்படி இல்லாத பட்சத்துல விலையை கட்டுப்படுத்த முடியாம போயிடும். பிறகு திடீரென எரிபொருள் விலை மீண்டும் அதிகரிக்கப்படுகிற செய்திகள் வெளிவரலாம்.
ம்
அது நெருக்கடியான நிலைமைகளை மக்கள் மத்தியில் உருவாக்கும். அப்படியான சூழல்கள் இருக்கிறதால இப்ப இந்த வட்டமேசை மாநாடெல்லாம் நடத்த ஆரம்பிச்சிருக்கிறாங்க.
ம் ம்
ஓ, சர்வதேச சந்தையில விலை அதிகரித்தாலும் கூட இலங்கையில் அதிகரிக்க விடாம இருக்கிறதுக்கு என்ன செய்யலாம், எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது?
சரி. ம் இந்த நேரத்தில் அது அந்த மாதிரியான பேச்சுவார்த்தைகளை ஈடுபடுவாங்க என்று சொன்னால் ஜனாதிபதி எலெக்ஷனும் பொது தேர்தலோ வரப்போகுதானே, அப்போ உங்களுக்கு சாதகமாக தானே இருக்கணும்.
ம்
அப்புறம் மக்கள் இதில் கொண்டு போய் விட்டால் சரியே கதை அரசாங்கம்.
சரி, நாங்கள் அப்படியே ஒரு பக்கத்துல இருந்து நாங்கள் கதைக்க மாட்டோம், என்ன நாங்கள் பொதுவாக தான் கதைப்போம்.
ஒரு விஷயத்தை கதைச்சோம்டா அதில் ஒரு இது ஒன்று இருக்கு.
ம்
சரி, அது மட்டும் இல்லாமல் இப்போ ஓலவல் பரீட்சையெல்லாம் முடிவடைஞ்சுன்னு நாங்கள் சொல்லியிருந்தோம்.
ம் ம் ஆ ஓ லெவல் எக்ஸாம் முடிச்சுட்டு கொஞ்சம் இருக்கு, அதை சொல்லிடுறேன்.
நீங்களும் ஏதோ சொல்ல வந்தீங்க நேற்றைய தினம் ஓலவல் என்னன்னு சொன்னா ஓ ம்
இப்போ முடிச்சுட்டு நேராக எல்லாம் வெளிக்கிட்டு எல்லா ஸ்கூல் மாணவர்களுமா ஏதோ திட்டமிட்டு பிளான் பண்ண மாதிரி கோல் ஃபேஸ்ல வந்து இறங்கியிருக்கிறாங்க.
ம் ம் பார்த்தீங்களா?
இறங்கி ஃபுல் ஜாலி.
ஆ, இப்படி சில பேர் இருக்கிறாங்க.
ம்
ஆனால் இப்படியும் இருக்கிறாங்க. இப்போ ஒரு குழப்பம் எல்லாம் நடந்த நேற்று நாங்கள் செய்தியிலே இங்கே சொல்லியிருந்தோம்.
ம்
அனுராதபுரம் மாவட்டத்தில் ஒரு ஓலவல் பரீட்சை இடம்பெற்றுக் கொண்டிருக்கிற பொழுதே பரீட்சை எழுதுகிற மாணவன் தாயார் வந்து அடிச்சிருக்கிறாங்க.
ம்
இப்படியெல்லாம் நடந்திருக்கு.
ம்
ஆனால் ரத்தினபுரி தமிழ் மகா வித்தியாலயத்தில் ஒரு அடவு ஒரு செயல் ஒன்று இடம்பெற்றிருக்கு.
ம் ம்
பாருங்களேன் அந்த மாணவர்களை. நேற்றைய தினம் அவங்க என்ன செஞ்சிருந்தாங்கன்னு சொன்னா, பரீட்சையெல்லாம் எழுதி முடிஞ்ச பிறகு அப்படியே பரீட்சை நிறைவின் போது பாடசாலைக்கு முன்னுக்கு வந்து எல்லாரும் அப்படியே வீழ்ந்து அப்படியே கீழே இருந்து அப்படியே வணங்கி தலை வணங்கி அதுக்கு வணக்கம் செலுத்தியிருந்தாங்களாம், நன்றி தெரிவிச்சிருந்தாங்களாம்.
ம் ம்
அப்படியும் இருக்கிறாங்க.
ஓ, இப்போ நான் கூட இப்போ வரைக்கும் எங்களுடைய பாடசாலையை கடந்து செல்லும் போது அந்த இடத்தில் ஒரு நிமிடமாவது நின்று நன்றி தெரிவித்து வணங்கி விட்டு தான் செல்வேன்.
ம் ம் ஓமோ நான் பார்த்தேன் பார்த்தேன் பார்த்தேன்.
நீங்கள் கவனிச்சதில்லை? கவனிச்சிருக்கிறீங்களா? ஆ சரி, ஓகே.
அப்ப கோல்பேசில் வந்து ஒரு ஜாலி தான்.
நேற்றோ எல்லாம் திட்டமிட்டு வந்த மாதிரி, ஏற்கனவே பிளான் பண்ணி வந்த மாதிரி பல பாடசாலை, கொழும்பை பொறுத்தவரையில் இருக்கிற பல பாடசாலை மாணவர்கள் ஓ லெவல் எக்ஸாம் முடிச்சுட்டு கோல் ஃபீஸில் வந்து இறங்கிட்டாங்களாம்.
பார்த்தீங்களா? பாணாந்துறை இருக்கு தானே, பாணாந்துறை.
பாணந்துறை,
அதுல ஹொரண வீதியில ஒரு விபத்து ஒன்று இடம்பெற்றிருக்கு.
ஓ, ஹொரணைக்கு போகிற வழி.
ஹொரணைக்கு போற வழியில அது வந்து ஒரு ஆசிரியர் சொகுசு கார் ஒன்று ஓடிட்டு போயிருக்கிறா.
ம் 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 ம்
உந்திரோலியில மோட்டார் பைக்ல பயணித்த ஒரு மாணவனை மோதி இருக்கிறா.
ம்
பிறகு ஹாஸ்பிட்டலை கொண்டு வைத்தியசாலையை கொண்டு போய் அனுமதிச்ச நேரம் அவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருக்கிறார்.
அதான் ரோட்ல போகும்போது கவனமா போங்க.
பாருங்க.
மற்றவர்களுடைய உயிர் எவ்வளவு பெருமதியானது அப்படின்றது சில நேரங்களில் விபத்தை ஏற்படுத்துறவங்களுக்கு தெரியாது.
ம் ஓ
ஒரு விபத்தில் உயிரிழந்து போனால் அந்த குடும்பத்தை சார்ந்தவர்கள் எவ்வளவு எவ்வளவு பெரிய இழப்பை சந்திப்பார்கள்.
இங்க பாருங்க, நல்ல அழகான போய் அழகான பையன் பையன் புகைப்படம் பார்த்திருந்தேன்.
ம் ம்
பாணாந்துறையில் உள்ள பிரபல கல்லூரி ஒன்றில் அவ அந்த ஆசிரியர் படிப்பிக்கிறாங்க.
ம் ம் ம்.
சொகுசு காரணவா, அதி சொகுசு காரில் தான் பயணம் செய்திருக்கிறாங்க. ஆக இது ஒரு சோகமான சம்பவம் ஒன்று பதிவு ஆகியிருக்கிறது.